இதை நீங்கள் கேட்ட கேள்வி திரும்ப கேளுங்களேன் கேப் கேட்டுங்க கேப் கேட்டுங்க அதுதான் விடுங்க பதில் அவ்வளோதான் விடுங்க சந்தோஷி சார் சந்தோஷி சார் நீங்கள் அரண்மன் இங்கே ஸ்டேட் ஸ்டேட் அரண்மையன் ஃபோர் எப்போவுமே வந்து அரண்மனைனாவே ரெண்டு ஹீரோயின் கூட வந்து கண்டிப்பாக வந்து குஷ்பு மேடம் இருப்பாங்க ஏன் கம்பல்சரி அவங்க வராங்களா இல்லை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணுன்றாங்களா சண்டை போடுறாங்களா அது ஒரு அதான் அவனுக்கு இருக்கிற முன்னாடிக்கிற பெரிய சவால் என்னென்னா நான் ஏற்கனவே சொன்னது தான் நான் மூல்தடையாக வந்து ரஜினி சார் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து நான் நினச்சிக்கு மனசில் இருக்கிறதுலே ஈஸி வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறது தான் என்ன ஒரு நாலு ஃபைட் வேணும் கமர்ஷியல் விஷயம்லாம் வேணும் படம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன் பட் ரஜினி சார் படம் கம்மிட் பண்ணி நான் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம்னு ஏன்னா ரஜினி சார் வச்சுட்டு அவர் ஃபார்முலா தாண்டி வெளியில் வர முடியாது ஆனால் அதே மாதிரி பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரமாண்டமாக வித்தி அவர் பண்ண மாதிரி பண்ணணும் ஆனால் வேறு மாதிரி பண்ணணும் இது வந்து ஒரு பெரிய சவால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதே தான் அரண்மனை சீரீஸும் அரண்மனை சீரீஸில் பார்த்திங்கன்னா மக்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் நிறையா இருக்குது அதெல்லாம் இருக்கணும் ஆனால் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலே இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கணும் ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அந்த ஒரு மாதிரி இருக்கிற விஷயத்தில் முக்கியமான விஷயம் என் ஒய்ஃபும் கூட ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து இன்னொன்று அவங்க என்னோடய படத்தில் கெஸ்டோல் நடிச்ச படம் என் படம் ஹீரோ நடித்த படம் ஆகட்டும் கெஸ்டோல் நடித்த படம் எல்லாமே வந்து

அண்ட் சுந்தர்சி சார் சொன்ன மாதிரி நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்டு சார் கூட ஆக்சுவலி ஐ ஐ திங்க் ஹீஸ் ஒன் பர்சன் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் தட் ஈவன் இஃப் ஐ டோன்ட் ஹியர் த ஸ்கிரிப்ட் ஐ நோ தேட் சார் ஒரு நல்லா படம் எடுப்பாங்க அதில் ஒரு நல்லா மெசேஜ் இருக்கும் ஆனால் ஒரு என்டர்டெய்னிங் ஃபார்மேட்டில் இருக்கும் அண்ட் ஐ திங்க் தேட் ஹஸ் பின் மை கோர் ரீசன் ஃபார் பீங் இன் த மூவீஸ் நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது ஸோ ஐ திங்க் ஹீ சம்படி ஹூ அண்டர்ஸ்டாண்ட்ஸ் இஃப் யூ வாண்ட் டு ஆக்சுவலி டெல் அ குட் ஸ்டோரி ஹவு டு மேக் இட் என்டர்டெய்னிங் பட் ஆல்சோ ஆல்சோ சே சம்திங் வித் இட் So definitely, it was Sundersay. So uh, I mean, it was very easy to make a make a choice. Ms. Tamanna, here, right here, right here, at the back, at the back. Yeah. Hello. Uh, hello, uh, ma'am. Uh, apparently, when the director spoke, he said that you know you were. Uh, I mean, you had to go through a difficult uh, schedule because this was a very challenging role, and that you had to do a lot of stunts in this film. So, was uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge? I think. Uh, there is a lot of physicality in the film but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts uh, it's more uh, the challenge here was more f uh, more emotional for sure uh, sir kurta character uh, na time um, and i think that was very important that i should understand the character properly before i play it and um, i just gave it my best and uh, gave it a piece of my heart so uh, so but i'm very thankful to sundar sir sir for giving me this opportunity because i'm sure this is definitely going to be my best uh, yogi, Bavi, sir. Yogi, Bavi, sir, mahi yogi sir sir சொல்லுங்கள் சார் சுந்தர்சி சார் படத்தில் கவுண்டமணி என்ன நடிச்சாரு வடிவேல் சார் நடித்தார் சந்தானம் நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க ஆமா ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிட்டு அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம் வயிறு வலிக்க சிரிப்போம் தேட்டரில் காமெடியும் இல்லை ட்ராக்கும் இல்லை ரொம்ப மைனஸ் ஆயிடுச்சு அதுக்கு என்ன அதுக்கு சென்சாரில் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே காமெடி தலையாக அந்த தலையை அந்த தலையாக சொன்னார் எல்லாம் சிரித்தோம் இப்போ டே அது சென்சார்ன்றாங்க அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக தேங்க்யூ சுந்தர்சி சார் இந்த பேய் படத்துல பெரும்பாலும் உலக லெவல்ல கிளாமரே இருக்கவே இருக்காது ஆனா உங்க படத்துல மாதிரி தான் பேய் படத்துல கண்டிப்பா எல்லா படத்துலயும் ஒரு கவிச்சி பாட்டு கவிச்சி இருக்கு இந்த ஃபார்முலாவை மீனாட்சி ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு எல்லாம் இருக்கா கேக்கறது தான் மைக்க பிடிச்சிட்டு இல்ல அரண்மனை வந்து நான் ஆசை எடுக்க பிளான் பண்ணது என்னன்னா வழக்கமா ஆரர் படம்னா என்ன இருக்கும் ஒரு பல பங்களா ஒரு டார்க்கு ஒரு பயப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகாக இந்த பேய்னாலே ஒரு பயம் நான் இந்த ஃபார்முலா ஐ வாண்ட் டு பிரேக் இட் என்ன ஏன் பேய் படம்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா கிராண்டியராக இருக்கக்கூடாதா நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா அந்த பேயை வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகாக இருக்கக்கூடாதா இதெல்லாம் தான் காரணம் இன்னொன்று என்னோடய படங்கள் பேசிக்காக அழகியல் அது படத்தில் நடிக்கிற ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் கேரக்டர் ஆகட்டும் ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன் யாரையுமே அது ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்ணுறதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது என்னோடய படம் வந்து இட்ஸ் சார்ட் ஆஃப் ஒரு ஒரு அழகு அழகான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சாங் வர்றது இட்ஸ் நேச்சுரல் திங் யோகி பாபு சார் மாதிரியே இப்போ பாதியும் விடவே மாட்டேங்கிறீங்களே அவர் போக மாட்டேங்கிறாரா இல்லை நீங்கள் விட மாட்டேங்கிறீங்களா சுந்தர் சார் ஏன்னா நல்லா இருக்கிற காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை தான் கேட்கறாரு உங்க வயலும் இல்லை இப்பதான் அதான் தமனா ராசிக்கன்னா யோகி வி டிவி எல்லாரும் கூடயே நான் கன்னிசா படம் பண்றேன் நீங்க இருக்கு இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா தெரிஞ்சு சந்தோஷ்பிரதாப் மட்டும் தான் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு இனி அவரும் பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயும் வருவார் எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட ஒன்றும் இப்ப கேமராமேன் ஆகட்டும் ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனில் இருக்கார் பாலகோபி ஆகட்டும் மணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் தான் ஸோ இட்ஸ் நேச்சுராக விச் இருக்கார் என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்காரு ஸோ இட்ஸ் நேச்சுரல் ப்ராசஸ் கோவை ஆமாம் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் நானாக தான் இருக்கேன் என்ன மாத்துறது வந்து இயக்குநர்கள் கையில் இருக்கு சோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன் அதுதான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய டிராவலுக்கு ஒரு காரணம் மேல் ஆர்டிஸ்ட் பத்தி சொல்லுங்க நடிகர்கள் உங்க கூட நடித்தவங்களை பத்தி கவுண்டமணி சார் முதல் பாபா வரை எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் அந்த சொல்கிறேன்னா இப்போ காமெடியாக வந்து சாதாரணமாக எல்லோரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு வர முடியாது அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவில் அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும் அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்னைக்கு யோகி பாபு அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனாலதான் இப்போ அவரை பத்தி என்கிட்ட கேட்குறீங்க சரியா உங்க எல்லாருக்கும் அவரை பிடிக்கிறது இல்லையா அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்கு திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகரா வர முடியாது வந்து தேவி வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க அதுல இருந்து இது எப்படி டிஃப்ரெண்டா இருக்கும் தேவிக்கும் எதுக்கும் எந்த படத்துக்கும் கனெக்ஷனே கிடையாது ஆக்சுவலி பெர் ரெண்டு சேர்ந்து இந்த படத்திலையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ராஷிகண்ணா ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு ஸோ வேற இந்த செட்டில் வேற யாகிட்ட ஷேர் பண்ணாத விஷயங்கள் இருக்கா அவங்க தான் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தாங்களா ராஷி நானும் கண்டிப்பாக எது இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் நமக்கு மெனி மோர் காம்பினேஷன் ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஐ ஆம் ஹோப்பிங் இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறையா படங்கள் எடுப்பாங்க பிகாஸ் ஐ திங்க் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் போத்தவாஸ் ஆர் வெரி செக்யூர் ஆக்டர்ஸ் அண்ட் ராஷியோட ஜேர்னி நான் பார்த்துருக்கேன் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது ஏன்னா இந்த மேடையில் வந்து இவ்வளோ தமிழ் பேசுகிறது இவ்வளோ அவங்களோட டெடிகேஷன் அவங்களோட ஃபிட்னஸ் பற்றி இருக்கலாம் அவங்களோட பேசுகிற டைலாக்ஸ் பற்றி இருக்கலாம் அந்த மாதிரி டெடிகேஷன் நான் பார்த்ததே இல்லை இந்த ரீசெண்ட் டைம்ஸ் இட் மேட்டர்ஸ் That not individual. even true. no I, no no, no, no. I, think, I think she's so much of her own and um, i get inspired by her and uh, when we did a film together apo pojo a or a bond for of course you know we're not like chuddy buddies we don't talk every day but uh, whenever we meet or a room of fondness or a comfort or a or a layer of elame the or a person she is so um, uh, we don't have any இன்ட்ரஸ்டிங் அனெக்டோட்ஸ் ஃப்ரம் த ஃபிலிம் பட் ஆக்சுவலி ஷேர் a very ஸ்ட்ராங் பாண்ட் வித் ராஷி ராஷிக் வர்க்கிங் சார் there was no டைம் ஃபர் மேக் இன் பாண்ட்ஸ் ராஷி நீங்கள் சவுத் சினிமாவில அதிகமாக அவங்கள பார்க்க முடியல முன்னே மாதிரி என்ன காரணம் அது ஆக்சுவலி நான் பிளானு where i want டு வர்க் ஐ திங்க் கான்டென்ட் Wherever I get to do content or wherever um, I feel satisfied as an actor, I go there. And Ipo, uh, I think I'm working in Telugu also. Arun Mane is also coming. I have more films in Tamil also. So I'm trying to balance all the industries. There's no reason as such that, you know, why are you not working here? When I was working here, people would ask me, when are you going to Bollywood? When are you doing Hindi? Now, when I'm doing Hindi, they're asking me, why are you not doing South? So I don't know where to go. But I just feel like all the industries have been very warm and welcoming i love working in any industry uh, and i think that that's why we are so rich as a culture as a tradition that we have so many industries working and everybody is passionate about making good films and i think all of us actors want to just be part of good films and i'm very happy that uh, like tamanna i also got an opportunity to work in almost all the industries i think we've covered all industries and i think that's that's a huge plus today யூனோ ஸோ ஐம் வெரி ப்ரௌட் ஆஃப் மை ஜெர்னி அண்ட் வெர் எவர் இட் டேக்ஸ் மீ இவன் இஃப் ஐ கெட் மோர் தமிழ் ஃபில்ம்ஸ் அஃப்கோர் ஐட் லவ் டு டூ மோர் கண்டென்ட் ஹியர் ஆல்சோ இன் தெலுங்கு ஆல்சோ இன் ஹிந்தி ஆல்சோ வெரவர் சினிமா சார் சுந்தசி சார் அரண்மனை நாலு மாதிரி அரண்மனை அஞ்சு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஏன்னா சிபிஐ டைரி குரூப்பு அந்த காஞ்சன அம்மாரி பாட்டு தான் நாலு பாட்டு வந்திருக்கு நீங்கள் அஞ்சு வந்து எடுப்பீங்கன்னு நம்புகிறோம் மீனாட்சி தான் எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி அந்த அரண்மனை அஞ்சாவது இந்த மாதிரி விழாக்கு ஃபங்க்ஷனுக்கு தயாரிப்பாளர் இருக்கிற குஷ்பு மேடம் வந்து ஒரு மத்திய அமைச்சராக வருவாங்களா போலீஸ் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய பாதுகாப்பு இது அதற்கான வந்து யோகம் இருக்கா அதுக்கான வாய்ப்பு இருக்கா நோ நோ பாலிடிக்ஸ் சார் சுந்தர் அது வேற டிபார்ட்மெண்ட் சார் சார் சுந்தர் அரண்மையில் வந்து சுந்தர்சி சார் தான் ஹீரோ அண்ட் டேரக்டர் சரிங்களா இது இதுக்கப்புறம் எடுக்கிற படத்துலையே வந்து அவர் தான் ஹீரோன்னு டைரக்டர் வருவாங்க ஏன் ஹீரோவுக்கு பஞ்சமாக இல்லை வந்து ஹீரோ வந்து சே கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர மாட்டாங்களா இல்லை நான் அப்போயே சொல்லிவிட்டேங்க அரண்மனைங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக் அது வந்து அது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய அதனால் அதுக்கு நான் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே அந்த மாதிரி தான் வருது கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க ஸ்கிரிப்ட் டிசைஸ் சார் எத்தனை லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது எல்லா ஒரே லாங்குவேஜும் ஒரேஸ் ஆகுது எல்லா லாங்குவேஜ்ல ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது இது மொத்தம் வந்து அஞ்சு லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் அண்ட் ஹிந்தி அஞ்சு லாங்குவேஜ்லயும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது டைரெக்ட் சார் அது மாதிரி நீங்கள் ஃபிளைட்ல போகிறப்பையும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டுது வர்றப்பையும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டுதுன்னு நீங்கள் ஆக்சுவலாக இந்த மாதிரி படங்களை வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும் ஏன் எங்களை மாதிரி ஒரு சைல்டு வச்சு ஆண் குழந்தைங்க யாரும் கேட்கலையே அவங்கள்ட்ட படம் எப்போ பண்ணுவீங்க நான் அப்படி செட்டப் பண்ணல போக போது பொண்ணு செட்டப் பண்ணியிருந்தா போக போது பொண்ணு வரும்போது ஆம்லைன் வரும் இது ஒரிசினாக நடந்தது அதனால ரெண்டு பொண்ணாகும் சார் விடிவிக்கு மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின் விடிவி சாருக்கு மட்டும் சார் உங்க குரலை கேட்கணும் ஏதாவது பேசுங்க சார் சார் மீ மீசேட்டத பத்தி பேசுங்க சார் வாங்க போய் சாப்பிடுங்க கரெக்ட் நன்றி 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 வாழ்த்துக்கோ